நம் நாட்டு வங்கிகள் நம் விவசாயிகளுக்கு உதவுகிறதா என்ற கேள்விக்கு விடை, விவசாயிகளுக்கு வங்கிகள் மட்டுமல்ல, நம் நாட்டு அரசாங்கமும் எந்த ஒரு மானியமும் கொடுப்பதில்லை என்பதே நிதர்சனம். விவசாயம் மானியம் என்பது வெறும் கண்துடைப்பே. குஜராத் அரசு டாட்டாவிற்கு 558 கோடி கடனாக கொடுத்தது. இதில் அதிர்ச்சி என்னவென்றால், இந்த கடன் 0.1% வட்டிக்கு 20 வருடங்களில் செலுத்த அனுமதித்தது. பஞ்சாப் அரசு லட்சுமி மெட்டலுக்கு 1700 கோடிக்கு எண்ணெய் தொழிற்சாலை நிறுவ வட்டியில்லா கடன் கொடுத்தது. அது மட்டுமல்ல, அரசு இந்த நிறுவனத்திற்கு 15 வருடத்திற்கு வரி விலக்கும் அறிவித்தது. இப்படியாக கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு துணை போகும் இவர்கள் காரணமாக வங்கிகள் 6.8 லட்சம் கோடி ரூபாய் வார கடனாக அறிவித்துள்ளது. இதில் 5.7 லட்சம் கோடி ரூபாய் 10 பெரும் கார்ப்பரேட் முதலாளிகளின் கடன்கள். இதுவே ஒரு விவசாயி ஒரு ஆடு வாங்க 5000 ரூபாய் கிராம வங்கிகளில் கடன் வாங்கும் பொழுது அதற்கு வட்டி 24 முதல் 36% வரை வசூலிக்கப்படுகிறது. அதுவும் சில கடன்கள் வார வாரம் கட்ட வேண்டும். இதுவே 5000 ரூபாய் கடன் வட்டி இல்லாமல் 5 வருடத்திற்கு அடைக்கும் வசதி கொடுத்திருந்தால் என்றோ நம் விவசாயி தன் வாழ்வாதாரத்தை உயர்த்தியிருப்பான். இது மட்டுமல்ல, ஒரு கோடீஸ்வரன் மெர்சிடஸ் பென்ஸ் கார் வாங்க வெறும் 7% வட்டி அடைத்தால் போதும். அதுவே ஒரு விவசாயி டிராக்டர் வாங்க 12% வட்டி அடைக்க வேண்டும். இப்படி இரட்டை வேடம் போடும் வங்கியும் அரசாங்கமும் இருந்தால் எப்படி நம் விவசாயி முன்னேறுவான்? அது மட்டுமல்ல, இந்த வருடம் விவசாயத்திற்காக 10 லட்சம் கோடி அரசு ஒதுக்குகிறது என்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் அது வெறும் கண் துடைப்பே. ஏனென்றால் அதில் 8% மட்டுமே விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும். மீதி 92% விவசாயம் சார்ந்த வணிகம் நடத்தும் பெரும் முதலாளிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிக்கும் வழங்கப்படும் மானியம். சுருக்கமாக நம் அரசாங்கமும் வங்கிகளும் விவசாயத்திற்கு ஒன்றும் செய்ய போவதில்லை. நம் தமிழகத்தில் விவசாயத்திற்கு பல சமூக அமைப்புகள் அவர்களால் முடிந்த அளவு ஆதரவளித்து வருகிறார்கள். குறிப்பாக சகாயம் IAS அவர்கள் மக்கள் பாதை இளைஞர்கள் வழியாக இடைத்தரகர்கள் இல்லாமல் விவசாயிகளிடம் நேரடியாக கொள்முதல் செய்து விற்பனை செய்து லாபத்தை விவசாயிகளிடமே கொடுக்கும் கலப்பை திட்டம் என்ற திட்டத்தில் தமிழகத்தில் பல இடங்களில் ஊக்குவித்து வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளில் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. எனவே இனியாவது இப்பொழுதுள்ள அரசியல் திருடர்களை நம்பாமல் சகாயம் போன்ற நல்ல மனிதர்களுக்கும் மக்கள் பாதை ஆதரவு தந்து மாற்று அரசியலுக்கு வழிவகுப்போம். விவசாயத்தை காப்போம். நம் தலைமுறை பட்டினி இல்லாமல் வாழும்.